கிருஷ்ணகிரி மாவட்டம் கள்ளக்குறிக்கி கிராமத்தில் மாண்டு மாரியம்மன் கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் இறுதி விடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது இறுதுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த இறுதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது இதில் ஏராளமானவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்கள் முன்னிட்டு எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம் அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் கள்ளக்குறிக்கி கிராமத்தில் மண்டு மாரியம்மன் கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்றது இவ்விழாவில் கிருஷ்ணகிரி தர்மபுரி வேலூர் திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூற்றி ஐம்பது ஏருதுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வலிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த ஏருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து ஏருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்குப் பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு ஏருதுகளாக ஆவழ்த்து விடப்பட்டது இதில் நூற்றி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த ஏருது உரிமையாளருக்கு முதல் பரிசு ஒரு லட்சம் இரண்டாவது பரிசு எழுபதாயிரம் மூன்றாவது பரிசு ஐம்பதாயிரம் நான்காம் பரிசு முப்பத்தி ஐந்தாயிரம் ஐந்தாம் பரிசாக இருபத்தி ஐந்தாயிரம் என பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த ஏறது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கள்ளக்குறிக்கி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்